வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் என்னென்னா எண்ணெய் கத்திரிக்காய். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யலாம். வாங்க என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வரமல்லி ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், சாரி முக்கால் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், வெள்ளை எள்ளு நான் ஒரு ஸ்பூனே எடுத்திருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எள்ளு சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு. அப்புறம் ஒரு 10-15 வரமிளகா, அப்புறம் 200 கிராம் வெங்காயம். நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குன்னா சின்ன வெங்காயமாக எடுத்துக்கோங்க. 200 கிராம். தாளிப்புக்கு வந்து கருவேப்பிலை, கடுகு, எண்ணெய். எண்ணெய் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 ml இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க 1/4 கிலோ காய்க்கு. நீங்கள் இன்னும் 50 mlங்கிறது 75 ml போட்டால் வந்துட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 1/4 கிலோ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே காம்பை கட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு இந்த அடிப்பக்கத்தில் நாலாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அப்புறம் 50 கிராம் புளி வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சொன்ன இதில் வெல்லமும் உப்பும் சொல்ல மறந்துட்டேன், அதுக்கு தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உப்பு வந்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். வெல்லம் வந்துட்டு நான் 20 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா 10 கிராம் கூட சேர்த்திக்கலாம். 20 கிராம் சேர்க்குறப்ப இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாணலி எடுத்து அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணால் போதும். இப்போ அதை ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ரொம்ப இதாக பண்ணிட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகிடும். ஏன்னா இதில் நம்ம வெறும் புளி மட்டும்தான் சேர்க்க போகிறனால குழம்பே பார்த்தீங்கன்னா புளி கலரில் தான் இருக்கும் வந்து. அதனால் இவ்வளோ அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ இதை சைடில் எடுத்து வச்சுட்டு சூடு ஆறுன அப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் குருணை குருணையாக, நம்ம ரொம்ப குருணையாக வேணாம், ஓரளவுக்கு ரவைக்கே அடுத்த பதத்தில் இருந்தால் போதும். முத பதத்தில் நம்ம சூடு ஆறுன அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்தி நம்ம அரைச்சிட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 50 ml நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய், பாம் ஆயிலு, இல்லை ரீஃபண்ட் ஆயிலு எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்பு அப்படிங்கிறப்ப நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் இன்னமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு தாளிச்ச வெடித்த உடனே நம்ம வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கடுகு வந்து வெடிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். அளவுக்கு வெங்காயம் வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் இதில் சேர்த்தி நம்ம வதக்கிக்கலாம்.
இது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கின அப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஒன் சைடு டூ சைடு வந்து கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணி இந்த புளி தண்ணியிலேயே வந்துட்டு இதை வந்துட்டு வேக வைக்கணும் கத்திரிக்காயை. இப்போ இந்த அளவுக்கு கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. அந்த சூட்டுக்கே அந்த வெம்பி வந்துடும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணியிலேயே வந்துட்டு காய் நல்லா வேகணும். இதுவே சரியான அளவு தான். உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா வேணும், காய் இவ்வளோ தான் இருக்குது, குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பில் இன்னும் பாதி அளவு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணது பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நம்ம வந்துட்டு அதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் இவ்வளோ சேர்த்திக்கோங்க. நான் வந்து இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். இதுவே போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம பவுடர் பண்ணால் போதும். ரொம்ப குருணையெல்லாம் தேவைப்படாது. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போ வந்து நம்ம காய் வெந்தப்புறம் இதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காய் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பார்த்திங்களா, நல்லா கொதிக்குது. நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அதை வந்து வெறும் புளி தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு 150 ml தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கும். ஏன்னா ஃபுல்லாக புளி மட்டும்தான் ஊற்றிருக்கறனால நம்மளால் சாப்பிடக்கூட முடியாது. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு சரியாக இருக்கும். அதாவது நீங்கள் புளி கரைக்கிறப்பயே நல்லா தண்ணியாக கரைச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே போதும். நான் கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிருந்தேன், அதனால தான் இப்போ 150 ml தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பையும் வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பாதி காய் வெந்தப்புறம், பாதி பதத்துக்கு காய் வெந்தப்புறம் நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்க பொடியை ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம் நம்ம ஃபஸ்ட் திருப்பியும், ஏன்னா அப்போ தான் காய் நல்லா வேகும். இது நல்லா காய் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பவுடரெல்லாம் ஆட் பண்ணியாச்சு, அரைச்சி வச்சுருக்கிறத. இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இது வந்து கெட்டியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு புளியோட டேஸ்ட் வந்து கம்மியாக இருந்தால் தான் ஓகே அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ சிம்மில் வச்சு இது நல்லா கொதிச்சாதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா காயில் வந்து உப்பு காரெல்லாம் நல்லா ஏறும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆச்சு சிம்மில் வச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, நல்லா கம கம கமன்னு நல்லா கொதிச்சு காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் போட்டிருக்க உப்பு காரமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம சாய் பார்த்தீங்கன்னா சிலம்பம் கிளாஸ் போயிருக்கான். வந்தோடனே சூடாக சாதத்தில் போட்டு கொடுத்தா என்ன சொல்கிறாங்கிறத பாருங்கள், பார்க்கலாம் வாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
நான் கட்டினங்கிருவி செம்ம உண்டு. வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி அண்ணன் தின்னு செஞ்சு பாருங்க, செமையாக இருக்கும்.